வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. இன்றைய ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைய டேட்டில் வந்து பார்க்குறேங்க. இன்றைக்கி தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க. நம்ம சேனலில் திருப்பூர் மார்க்கெட் பதிவும் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் பதிவும் கொடுத்துட்ருக்குறேங்க. வாங்க இன்றைய விலையை பார்க்கலாங்க. தக்காளிங்க, தக்காளி பார்த்தீங்கன்னா ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் கொஞ்சம் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான தக்காளியில் இரநூத்தி ஐம்பது எழுபது வரைக்கும், செகண்ட் குவாலிட்டி தக்காளியெல்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறு இரநூத்தி இருபது வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பச்சை மிளகாய்ங்க, பச்சை மிளகா பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பச்சை மிளகாய் இருந்ததுன்னா உருண்டை புது உருண்டை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அறுபது ரூபாய்க்கும், மீடியம் சைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி டு நாற்பது ரூபா வரைக்கும், சம்பா மிளகா பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாயிலிருந்து மேலே விற்பனை ஆகிருக்குதுங்க. அவரைக்காய்ங்க, அவரைக்காய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி அவரைக்காய் ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலிருந்து நாற்பத்தி ஆறு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட்டுங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரூபா ஃபஸ்ட் குவாலிட்டி பீட்ரூட்டுங்க. செகண்ட் குவாலிட்டி எல்லாமே எட்டு ரூபாயிலிருந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் முப்பது ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க ஃபஸ்ட் குவாலிட்டி இஞ்சி. சின்ன வெங்காயங்க, ஒரு சின்ன வெங்காயம் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்னாலே ஒரு பரபரப்பான ஒரு எதிர்பார்க்கிற விஷயம் பார்த்தா சின்ன வெங்காயங்க. இன்றைக்கி ஒரு கிலோ ஐ ஐம்பது ரூபாயிலேருந்து ஐம்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் ஃபஸ்ட் குவாலிட்டி வெங்காயம் விற்பனையாக இருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டியில் நாற்பத்தஞ்சு டு ஐம்பதுக்கு தான் அங்கேயே விற்பனையாக இருக்குதுங்க. நார்மலாக நாற்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து ஐம்பத்தி மூணு ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுன்னு சொல்லாங்க. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி இருபத்தஞ்சு, செகண்ட் குவாலிட்டி பதினஞ்சு ரூபாய்க்கு ஹோல்சேல் ப்ரைஸுங்க. பூண்டு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டாக இருந்தால் நூற்றி இருபது நூற்றி முப்பது, செகண்ட் குவாலிட்டி நூறு, பல்லு பூண்டுகள் அறுபது டு எண்பதுங்க. கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா பதினெட்டு ரூபாயிலேருந்து ஒரு கிலோ இருபத்தி ஆறு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பொரியல் தட்டைங்க, பச்சை பயிரும்பாங்க, ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் பத்து ரூபாய்க்கு வந்து விற்பனையாக இருக்குதுங்க. முருங்காய், கரும்பு முருங்காய் பார்த்தீங்கன்னா விலை குறைவுங்க, முப்பத்தி எட்டு ரூபா தானுங்க. செடி முருங்கை விலை குறைவு முப்பத்தி எட்டுங்க. மரத்துக்காய் ஒரு கிலோ இருபத்தி அஞ்சு ரூபா தானுங்க. பாகற்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் முப்பத்தி அஞ்சு ரூபாயிலேருந்து நாற்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய்ங்க, சுரைக்காய் வந்து பெருசாக எந்த மாற்றம் இல்லைங்க. எட்டு ரூபாயிலிருந்து பதினாலு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பதினாலுங்கிறது பந்தல் சுரைங்க, எட்டு ரூபாய்ங்கிறது தரையில் வர சுரைங்க. கொத்தமல்லி தழை பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு ஒன்று கட்டு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெண்டைங்காய் பார்த்தீங்கன்னா விலை வந்து அந்த பக்ரீத் நோம்புக்கு முன்னாடி இருந்த நிலவரம் இப்போ இல்லைங்க. ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் பத்து ரூபாய்க்கு வெண்டைங்காய் விற்பனை ஆகிருக்குதுங்க. வரத்து சரியான வரத்துங்க. விலை வந்து ரொம்ப ரொம்ப டவுன் பண்ணிட்டாங்க. அதனால் பத்து ரூபாய்ங்கிறது வெண்டைக்காய்க்கு வந்து கட்டாத விலை தானுங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா கோவக்காய்ங்க. கோவக்காய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான கோவக்காய் இருந்தால் இருபத்தி ரெண்டு ரூபாயிலிருந்து முப்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. எலுமிச்சை பழம் ஃபஸ்ட் குவாலிட்டி பழம் இருந்தால் அறுபது டு எண்பது ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி பழம்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய்க்கு கிடைக்குதுங்க. புடலங்காய் பார்த்தீங்கன்னா குட்டை ரகம் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை பதினஞ்சுலேருந்து பதினெட்டு வரைக்கும், நெட்டை ரகம் பதினெட்டு ரூபாயிலேருந்து இருபத்தி மூணு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தாவரங்காய் எல்லாம் சீனி அவரைக்காய்ம்பாங்க. இது ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயிலேருந்து இருபத்தி நாலு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அரசாணிக்காய்ங்க. ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் ஃபஸ்ட் குவாலிட்டி இருந்தால் ஆறு ரூபாயிலிருந்து பத்து ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பூசணிக்காய்ங்க இதுவும் அப்படித்தானுங்க. அதிகபட்ச ஹோல்சேல் ப்ரைஸ் ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆறு டு பத்து ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சேனைக்கிழங்கு கேட்டிருந்தீங்க, முப்பத்தி எட்டு டு நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. வேறு ஏதாச்சும் தகவல் வேணால் நம்ம சேனலை கமெண்ட் பண்ணுங்கள். அந்த பதிவு பார்த்தீங்கன்னா நாளைக்கு எடுத்து அப்டேட் பண்ணிடுறேங்க. வேறு காய்கறிகள் விலை வேணாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.